முருங்கைக்காய் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு கத்தைக்கு ரெண்டு கத்தையாக சேர்த்து வாங்கி வச்சிட்டேன். அதை வாங்கி வச்சதுலேருந்து எப்பமா அதை பண்ணி கொடுப்பீங்க, எப்பமா அதை செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு ஹெர்பல் ஹேர் ஆயில் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குட்டிமாக்கு பதிலாக மித்து குட்டி நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். நேமு மட்டும் தான் மாற்றமே தவிர ஆயிலில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே பசி இருக்குதுன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. அதனால குட்டிமா ஸ்கூல் விட்டு வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமைச்சு முடிச்சாச்சு. முருங்கைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கல, அப்படியே பொரியல் மாதிரி வணக்கி வச்சு. எப்போல்லாம் நம்ம வீட்டில் சமைக்கலையோ அப்போ தான் வந்து பசிக்குதுன்னு கேட்பாங்க. சமைச்சு வச்சிருந்தா அந்த அளவுக்கு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்த உடனே அம்மா நீங்கள் முருங்கைக்காய் செஞ்சிட்டிங்களா, எனக்கு போட்டு கொடுங்கன்னு தான் ரெண்டு பேருமே கேட்டாங்க. jai kutty kuttimaக்கெல்லாம் அப்படியே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காய்கறிலாம் இருந்துச்சு, சரி அதை போய் பறிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்போலாம் செவ்வாய்க்கிழமை சந்தைக்கு போகணும் அப்படிங்கிறதே மறந்துட்டேன். நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். ஆனால் சந்தைக்கு போகிறதுக்கு பதிலாக நம்ம தோட்டத்தில் இருந்த காய்கறியை நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டோம். பாவக்காய் ஒன்று ரெண்டு பார்க்காம விட்டோம் போல் அப்படியே பழுத்துருச்சு. அதை அப்படியே உடச்சி பார்க்கும்போது உள்ளே இருந்த கலர் அப்படியே கண்ணவே பறிக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு ரெட்டிஸாக இருந்துச்சு. சரி அதை அப்படியே காய வச்சு நம்ம வதக்கி எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சுட்டேன். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மிளகா அப்படியே குண்டு குண்டாக நல்லா காய்ச்சிருந்துச்சு. அது தேவைப்படும் போது பறிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சொரக்காவும் ஒரு 2-3 பிஞ்சு இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அவரைக்காய் தட்டை தட்டையாக நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டு டமட்டா அவரை ஒரு 4 இருந்துச்சு, கத்திரிக்காய் ஒரு 4-5 இருந்துச்சு. அப்படியே அவரைக்காயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 காய் கொஞ்சம் முத்திருச்சுன்னு அப்படியே விட்டுருந்தேன். அதுவும் கொஞ்சம் விதைக்கி வந்துருந்துச்சு, அதையும் பறிச்சுட்டேன். எப்படியோ ஆனால் மருந்து அடிக்காமல் குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்குதுங்க. யாருக்கெல்லாம் இயற்கை விவசாயம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.